ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான பாஜக அரசு ஆட்சி நடத்தி வருகிறது. அங்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு முதலமைச்சரின் திருமண உதவித்தொகை திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. மணமகளின் வங்கிக் கணக்கில் ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் செலுத்தப்பட்டு மணமக்களுக்கு வழங்கப்படும் பரிசுகளுக்காக ரூபாய் பத்தாயிரம், திருமண சடங்கு ஏற்பாடுகளுக்காக ரூபாய் ஆறாயிரம் என மொத்தம் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரம் வழங்கப்படுகிறது. கடந்த ஜனவரி மாதம் பல்லியா மாவட்டத்தில் மாநில அரசின் நிதியுதவியுடன் சுமார் இருநூறு ஜோடிகளுக்கு திருமணம் நடைபெற்றது. அரசின் உதவித்தொகையை பெறுவதற்காகவே இதில் ஏற்கனவே திருமணமானவர்களும் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து இத்திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற பல்வேறு கட்டுப்பாடுகளை உத்தரப்பிரதேச அரசு விதித்தது. இந்நிலையில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ஜான்சி மாவட்டத்தில் அரசு நிதியுதவியுடன் நூத்தி முப்பத்தி இரண்டு ஜோடிகளுக்கு திருமணம் நடைபெற்றது. இதில் குஷி என்ற பெண்ணுக்கு மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த விருஷ்பன் என்பவருடன் திருமணம் நடைபெற இருந்தது. ஆனால் திருமணத்திற்கு விருஷ்பன் வராத நிலையில் அரசின் உதவித்தொகையை பெறுவதற்காக தன்னுடைய அக்கா கணவரையே குஷிக்கு அவரது பெற்றோர் திருமணம் செய்து வைத்தனர். இது குறித்த தகவல் கசிந்ததை அடுத்து இந்த விவகாரம் குறித்து அரசு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். வழக்கமாக ஆதார் அட்டை மற்றும் இதர சான்றிதழ்கள் விவரங்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னரே முதலமைச்சரின் திருமண உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு தொகையானது அனுப்பப்படும் என்றும், குஷி விவகாரத்தில் தவறு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உத்தரப்பிரதேச சமூக நலத்துறை அலுவலர் லலிதா யாதவ் தெரிவித்துள்ளார். மேலும் குஷியின் குடும்பத்திற்கு வழங்கப்பட்ட அனைத்து பரிசுப் பொருட்களும் திரும்ப பெறப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார்.